அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, பேசிக் லைஃப் சப்போர்ட் அப்படின்னா என்னன்னா அடிப்படை உயிர் ஆதரவு. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். இந்த அடிப்படை உயிர் ஆதரவு அல்லது கால் அல்லது வந்து அதுக்கு வந்து பேசிக் லைஃப் சப்போர்ட்னு பேர். அது ஏன் முக்கியம்? இந்த கார்டியாக் அரெஸ்ட் அது எப்போனாலும் எங்கேனாலும் நடக்கலாம். இது வீட்டில் நடக்கலாம், வேலை பார்க்குற இடத்துல நடக்கலாம், இல்லைன்னா பொது இடங்கள் நடக்கலாம். அதனால எல்லாருக்கும் இந்த எப்படி வந்து இந்த அடிப்படை உயிர் ஆதரவு பேசிக் லைஃப் சப்போர்ட் கொடுக்கறது வந்து தெரிஞ்சிருக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். உடனடியாக CPR பண்ணீங்கன்னு வச்சுங்களேன். சிபிஆர்னா வந்து கார்டியோ பல்மனரி ரிசசிட்டேஷன், அதை பற்றி விளக்கமாக சொல்லுவோம். உடனே பண்ணீங்கன்னா அது மரண அபாயத்தை இருமடங்கு, சில நேரங்களில் வந்து மும்மடங்கு அளவுக்கு கம்மியாக. இந்த BLS திறன்கள் எப்போ ப எப்போ பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அது ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த பிஎல்எஸோட முக்கியமான கோட்பாடுகள் நாலு. ஒன்று வந்து கரெக்டாக இமீடியட்டாக கண்டுபிடிக்கிறது, இதய நிறுத்தத்தை கண்டுபிடிக்கிறது. எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த ஹார்ட் ரேட்டை வந்து செக் பண்ணுறது கிடையாது. டேப் பண்ணி நீங்கள் சரியா இருக்கீங்களா இல்லை வந்து மயக்கப்பட்டு விழுந்துட்டாரா அப்படின்னு உணர்வின்மையை கண்டுபிடிக்கிறது. நீங்கள் அசைச்சு கேட்கும்போது அவங்க பதில் சொல்லலைன்னா வந்து CPR. இல்லை வந்து நீங்கள் பார்க்குறீங்க மூச்சு விடலை. இந்த ரெண்டு விஷயம்தான். ஒன்று வந்து உணர்வின்மை, இன்னொன்று வந்து மூச்சு விடாமல் இருக்கிறது. அப்படி இருந்ததுனாவே CPR ஆரம்பிச்சிடலாம். அது வந்து கார்டியோ பல்மனரி ரிசசிட்டேஷன். அந்த சீக்கிரமாக கார்டியோ பல்மனரி ரிசசிட்டேஷன் பண்ணுறதுனால என்னன்னா வந்து மூளைக்கும் இதயத்திற்கும் வந்து ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரிக்கும். மூணாவது கோட்பாடு என்னன்னா வந்து ஏஇடியோட பயன்பாடு. AED தானே ஆட்டோமேட்டட் எக்ஸ்டர்னல் டீஃபிப்ரிலேட்டர். அது என்ன பண்ணும்னா வந்து அது ஒரு மிஷின். அது என்ன பண்ணும்னா வந்து இதய துடிப்பை வந்து சரி பண்ணிடும். நாலாவது வந்து விரைவான மேம்பட்ட சிகிச்சை. அது வந்து பேராமெடிக்ஸ், ஆம்புலன்ஸ் வந்தோடனே அந்த பேஷண்ட்டு இல்லைன்னா விக்டிமை வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்றது. முக்கியமாக வந்து நீங்கள் நினைச்சு நல்லா வச்சுக்க வேண்டியது வந்து நீங்கள் சீக்கிரமாக செயல்படுறது தான் சிறந்த முடிவை தரும். கரெக்டாக வந்து அவங்களுக்கு வந்து உணர்வின்மையை கண்டுபிடிக்கிறது, சுவாசமின்மையை கண்டுபிடிக்கிறது, டக்குன்னு அவங்கள கால் பண்ணி முடிக்கிறது, கால் இது ஆம்புலன்ஸு கால் பண்ணிட்டு CPR பண்ணுறது. அப்படி பண்ணீங்கன்னா வந்து மூளைக்கும் இதயத்துக்கும் வந்து ரத்த ஓட்டத்தை வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணலாம் அவங்க வர்ற வரைக்கும்.
இன்னொரு பாயிண்ட் என்னன்னா செயின் ஆஃப் சர்வைவல், உயிர் பிச்சை சங்கிலி. அது தமிழ் அர்த்தம், செயின் ஆஃப் சர்வைவல்னு ஆங்கிலத்தில் சொல்றது. இதே நேரத்தில் இதே கார்டியாக் அரெஸ்ட் வரும்போது உயிரை காப்பாற்ற ஒரு நாலு ஆறு ஆறு வந்து இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்ஸ் இருக்கு. ஆறு முக்கிய படிகள். நம்பர் ஒன்று வந்து நெருக்கடி அடையாளம் கண்டு, உணவின்மை, உணர்வின்மை, சுவாசமின்மை ரெண்டையும் கண்டுபிடிச்சிட்டு இம்மீடியட்டாக வந்து அவசர தேவைக்கான நம்பரை கால் பண்ணணும். அந்த கால் பண்ண நம்பர் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நம்பர். அமெரிக்காவில் இங்கே ஒம்பது ஒன்று ஒன்று, இந்தியாவில் வந்து நூற்றி எட்டு, நூற்றி பன்னெண்டு, இல்லைன்னா வேறு நம்பர் இருக்கலாம். ஒன்று வந்து மயக்கப்பட்டாங்களா மூச்சு இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது வந்து இம்மீடியட்டாக கால் பண்ணணும். கால் பண்ணிட்டு அவர் கால் பண்ணிட்டு இருக்கும்போதே CPR வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். CPR எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது? நெஞ்சத்து நெஞ்சோட மையத்தில் வந்து வலிமையாக வேகமாக அழுத்த வேண்டும். இந்த படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி வலிமையாக வேகமாக அழுத்த வேண்டும். அதோட டீட்டெயில் வந்து நம்ம போக போக சொல்லுவோம். மூணாவது AED இருந்ததுன்னா அதை எப்படி பயன்படுத்துறது? அது வந்து ரொம்ப ஈஸி. இது வந்து ஆட்டோமேட்டட் எக்ஸ்டர்னல் டீஃபிப்ரிலேட்டர். அந்த பேட்ஸ் வச்சிங்கனாவே அது கண்டுபிடிச்சிரும், அதே சொல்லும் கிளியர் அப்படின்னு சொல்லும். ஷாக் கொடுக்கணும், ஷாக்கபிள் ரிதம்னா வந்து ஷாக் கொடுக்க சொல்லும், பவர் பட்டன் அமுக்கணும். இல்லை இது அன்ஷாக்கபிள்னா வந்து நீங்கள் பண்ண வேண்டியதில் சிபிஆரை கண்டினியூ பண்ணணும். நாலாவது வந்து மூச்சு இழுத்து விடுறது பேஷண்ட்காக. முப்பது அழுத்தங்கள் பண்ண பிறகு நெஞ்சில் முப்பது அழுத்தங்கள், அந்த அழுத்தங்கள் என்ன பண்ணுதுன்னா வந்து ரத்த ஓட்டத்தை வந்து மூளைக்கும் இதயத்திற்கும் வந்து அனுப்பும். அந்த முப்பது அழுத்தங்களுக்கு பிறகு வந்து ரெண்டு மூச்சு விடணும். ஒரு மூச்சு வந்து ஒரு செகண்ட் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கொடுக்கணும். அது கொடுக்கும்போது வந்து இந்த நெஞ்சு வந்து விரிவடைகிறதையும் பார்க்கணும், அது மூவ் ஆகும். அப்படின்லாம் இல்லைன்னா வந்து அந்த ஹெட்டை வந்து ஒரு நல்ல பண்ணிட்டு திரும்பவும் பண்ணணும். அது மாதிரி ரெண்டு தடவை பண்ணணும். முப்பது கம்ப்ரெஷன்ஸ், ரெண்டு ப்ரீதிங். அடுத்த மருத்துவ உதவி வரை இந்த CPR பண்ணிக்கிட்டு இருக்கணும். ரெண்டு தடவை உங்கள்கிட்ட இஏ AED இருந்ததுன்னா அஞ்சு தடவை முப்பது அழுத்தங்கள், முப்பது அழுத்தங்கள் ரெண்டு மூச்சு கொடுத்தீங்கன்னா வந்து அதுக்கு பேர் வந்து ஒரு சைக்கிள்னு பேர். அதே மாதிரி அஞ்சு சைக்கிள் வந்து பண்ணணும். ரெண்டு எவ்ரி ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம AED செக் பண்ணணும். ஆறாவது பாயிண்ட் என்னன்னா வந்து கார்டியாக் அரெஸ்ட்டுக்கு பிறகு வந்து பேஷண்ட் வந்து ஆஸ்பத்திரிக்கு போயிடும். அங்கேயும் வந்து நல்ல சிகிச்சை பண்ணணும். அப்போ தான் வந்து அவங்களோட அவுட்கம் வந்து நல்லாயிருக்கும்.
சரி, எப்படி CPR பண்ணுறது? CPR பண்ணுறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. ஒன்று வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து நீங்களும் வந்து சேஃபான இடத்துல இருக்கும், பாதுகாப்பான இடத்துல இருக்கும். இப்போ ஆக்சிடெண்ட் ஆகி பேஷண்ட் இருக்காங்கன்னா உடனே வந்து பேஷண்ட்டை வந்து இந்த டிராஃபிக்லேருந்து வெளியில் கொண்டு வந்துடணும். Number one. Number two, அவங்களுக்கு வந்து நீங்கள் நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படி தட்டி கத்தி பார்த்துக்கும் போது அவங்களால உங்க கண்ணு திறந்து உங்களோட பேச முடிஞ்சதுன்னா வந்து அவங்களுக்கு CPR பண்ணக்கூடாது. அப்படி இல்லைன்னா வந்து CPR ஆரம்பிக்கணும். ரெண்டாவது வந்து அவங்களுக்கு வந்து ஒன்றும் மூச்சு இல்லைன்னா CPR ஆரம்பிக்கணும். மூணாவது வந்து உதவிக்கு இமீடியட்டாக கால் பண்ணணும், ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லணும். அடுத்தவங்க ஃபோனில் இருந்ததுன்னா அந்த நம்பரை கால் பண்ணி ஆம்புலன்ஸை வரவழைக்கணும். நாலாவது பாயிண்ட் வந்து நெஞ்சு அழுத்தம், இந்த CPR ஆரம்பிக்கணும். பெரியவங்கள்லையும் வயதான வயதானன்னா வந்து வயதான குழந்தைங்க, டீனேஜர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்குலாம் எப்படின்னா வந்து கையில் உள்ள கீழ்ப்பாகத்தை வந்து நெஞ்சோட நடுவில் வச்சு இன்னொரு ஹேண்டை அது மேலே வச்சுட்டு கம்ப்ரெஸ் பண்ணணும். எவ்வளவு டீப்பாக கம்ப்ரெஸ் பண்ணணும்னா வந்து அந்த ஆழம் வந்து அஞ்சு சென்டிமீட்டர், அஞ்சு டு ஆறு சென்டிமீட்டர். எவ்வளோ ஸ்பீடாக பண்ணோம்னா நூறுலேருந்து நூற்றி இருபது கம்ப்ரெஷன்ஸ் அழுத்தங்கள் பண்ணணும். பண்ணும்போது நம்பர் சொல்லிட்டு போகணும். குழந்தைங்கள் குழந்தைங்கன்னா வந்து ஒரு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும். அப்போ வந்து ரெண்டு அங் அங்குலம், லைக் அதில் வந்து அஞ்சு ஆறு டு ஆறு சென்டிமீட்டர் கொடுத்தோம் இல்லைங்களா, இங்கே வந்து அஞ்சு சென்டிமீட்டர். ஏன்னா அவங்களோட நெஞ்சு வந்து கொஞ்சம் சிறுசாக இருக்கும். குழந்தைங்கள் ஒரு வயசுலேருந்து பன்னெண்டு மாதம் வரைக்கும் அவங்களுக்கு மூணு டு நாலு சென்டிமீட்டர் கம்ப்ரெஷன் இருந்தால் போதும். ஆனால் தி எத்தனை எவ்வளோ வேகமாக பண்ணோம்னா வந்து நூறுலேருந்து நூற்றி இருபது அழுத்தங்கள் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும். முப்பது கம்ப்ரெஷன் பண்ண பிறகு ரெண்டு தடவை மூச்சு கொடுக்கணும். அந்த மூச்சு கொடுக்கும்போது ஒரு செகண்ட் கொடுக்கணும் ஃபுல்லாக. அது கொடுக்கும்போது இந்த நெஞ்சு வந்து கொஞ்சம் மூவ் ஆகுதான்னு பார்க்கணும். மூவ் ஆகலைன்னா வந்து சரியாக மூச்சு கொடுக்கலன்னு அர்த்தம். அப்போ வந்து ஹெட்டை வந்து ஹெல்த்தை கொஞ்சம் டில்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா வந்து அந்த மூச்சு குழாய் வழியாக நீங்கள் கொடுக்குற மூச்சு வந்து லங்கை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணும், அது விரிவடைய செய்யும்.
அடுத்த பாயிண்ட், ஏஇடியை எப்படி யூஸ் பண்ணுறது? ஆட்டோமேட்டட் எக்ஸ்டர்னல் டீஃபிப்ரிலேட்டர், தமிழில் சொன்னால் தானியங்கி வெளிப்புற வெளிப்புற டீஃபிப்ரிலேட்டர். இந்த AED என்ன பண்ணுதுன்னா வந்து இது இதய துடிப்பை கண்டுபிடிச்சு தேவைப்பட்டால் அது வந்து ஷாக் கொடுக்க சொல்லும். உங்களுக்கு எதுவுமே பயிற்சியே சொல்ல அதே சொல்லிடும். நீ அந்த பேடை மாத்திரம் வச்சுட்டு ஆன் பண்ணீங்கன்னா போதும், அது ஒரு பத்து செகண்ட்லேயே வந்து அனலைஸ் பண்ணி உங்கள்கிட்ட சொல்லிடும். ஒன்று வந்து என்ன சொல்லுன்னா வந்து ஸ்டே கிளியர்னு சொல்லும். அப்படின்னா வந்து அதை அனலைஸ் பண்ணுதுன்னா, இப்போ அனலைஸ் பண்ணிட்டு ஷாக் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணும். அவ்வளோ ரொம்ப ஈஸி. ஸோ அதோட AED எப்படி பயன்படுத்துன்ட்டு ஒரு அஞ்சு ஸ்டெப் இருக்குது. ஒன்று வந்து திறந்து பவர் பட்டனை வந்து அழுத்தணும். ரெண்டாவது வந்து அதில் ரெண்டு பேட்ஸ் இருக்கும். அந்த பேட்ஸ்லேயே ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பெரியவர்களுக்கு, இன்னொன்று வந்து குழந்தைங்களுக்கு. பெரியவர்கள்னா எட்டு வயசுக்கு மேலேலாம் பெரியவர்கள், எட்டு வயசுக்கு கீழேனா குழந்தைகள். அந்த ஒரு பேடு வந்து இந்த ஒரு ரெண்டு பேடு இருக்கும் இல்லைங்களா, ஒரு பேடு வந்து அதுலேயே படம் போட்டிருக்கோம். ஒரு பேடு வந்து வலது நெஞ்சில் போடணும், வலது நெஞ்சில் அட்டாச் பண்ணணும். அது வந்து அந்த ஸ்டிக் பண்ணுறது மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து கீழ் இடது பக்கத்தில் போடணும். குழந்தைங்களுக்கு செப்பரேட் சின்ன பேடு. இன்கேஸ் நீங்கள் வச்சிருக்க ஏஇடியில் வந்து குழந்தைங்களுக்கான பேட்ஸ் இல்லைன்னா பெரியவர்களுக்கான பேட்ஸையும் யூஸ் பண்ணலாம். ஆனால் பேட்ஸ் யூஸ் பண்ணும்போது ஒரு பேடும் இன்னொரு பேடும் டச் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி, தொட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி வச்சுக்கூடாது. ரெண்டுக்கும் இடைவெளி இருக்கும். இப்போ குழந்தைங்களோட நெஞ்சு வந்து சிறுசாக இருக்கிறதுனால சில நேரங்களில் பேட்ஸ் ஒன்றை வந்து முன்னாடி, செஸ்ட்டுக்கு முன்னாடி, இன்னொன்று வந்து நெஞ்சுக்கு பின்னாடி வச்சிருந்தா போதும். அந்த AED வந்து அதை அனலைஸ் பண்ணும்போது, பகுப்பாய்வு பண்ணும்போது யாரும் தொடக்கூடாது. ஷாக் கொடுக்கும்போது யாரும் தொடக்கூடாது. அதே சொல்லும், அந்த ஏஇடியே சொல்லும். அதை அப்படியே ஃபாலோ பண்ணால் போதும். அது கொடுத்த உடனேயே வந்து அந்த CPR கண்டினியூ பண்ணணும். சிபிஆர்னா என்னது? அந்த அழுத்துறது, முப்பது தடவை நெஞ்சில் அழுத்துறது, அடுத்து வந்து ரெண்டு தடவை மூச்சு விடுறது. முக்கியமான பாயிண்ட் என்னன்னா வந்து எந்த காரணத்து கொண்டும் இந்த பேட்ஸ் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த பேட்ஸ் இருக்கிறதுனால வந்து ஒன்றும் கேடு கிடையாது, ஏஇடினாலையும் கேடு கிடையாது. இப்போ ஷாக் தேவையில்லைன்னா அது ஷாக் கொடுக்கணும்னு சொல்லாது. சரி, இப்போ வந்து அடுத்த இது வந்து திடீர்னு மூச்சு திணறல் வந்துடுது. சாப்பிட்டுட்டு இருக்காங்க, திடீர்னு விக்கி வச்சிருச்சு.
உடனே வந்து உங்களுக்கு மூச்சு திணறல் இருக்க. சில நேரம் வந்து என்ன பண்ணணும்னா அந்த இருமல் வந்துடும். இருமல் வந்து அதே வந்து அந்த மூச்சு திணறல், அதாவது ஏதாவது அப்ஸ்ட்ரக்டாக இருந்ததுன்னா அது வெளியில் வந்துடும். அந்த இருமல் வந்ததுன்னா என்கரேஜ் பண்ணுங்க. அதே வந்து இந்த ஃபாரின் பாடி அதில் என்ன ஆகுதுன்னா வந்து உணவு குழலுக்கு போகிறதுக்கு பதிலாக மூச்சு குழலுக்குள்ளே வந்து உணவோ இல்லைன்னா வேறு எதுவோ போயிடுச்சுன்னா வந்து காஃப் வந்து அதை வந்து வெளியே அனுப்பிச்சிடும். சில நேரங்களில் அது ஒர்க் ஆகாது. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ரெண்டு கையை வச்சுக்கிட்டு கழுத்தை பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா வந்து they are in danger. இம்மீடியட்டாக அவங்களுக்கு பின்னாடி போய் நின்று கைகளை இடுப்பில் சுற்றி வளைக்கணும். அப்புறம் வந்து கை ஒரு கை வந்து ஒரு முஷ்டி அடிச்சுட்டு இன்னொரு கை அது கீழே வச்சுட்டு எந்த இடத்துல வைக்கணும்னா வந்து அந்த அம்பளைக்கஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் செஸ்ட்டுக்கும் நடுவில் வச்சு புஷ் அப்வர்ட் அண்ட் இன்வர்ட், அது உள்ளுக்கையும் மேலேயும் போகிறது மாதிரி ரொம்ப ஷார்ப்பாக பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னா அந்த அப்ஸ்ட்ரக்ஷன், அந்த சுவாச குழாயில் உள்ள அப்ஸ்ட்ரக்ஷன் வெளியில் வந்துடும். எத்தனை தடவை பண்ணணும்? அவங்களுக்கு இது கான்சியஸோடு இருந்தாங்கன்னா வந்து அதிக சீக்கிரம் பண்ணீங்கன்னா, சீக்கிரம் பண்ணுறது தான் இம்பார்ட்டன்ட். சீக்கிரம் பண்ணீங்கன்னா அவங்க வந்துடும். அது வெளியில் வந்தோடனே அவங்களே சொல்லுவாங்க, அப்பா நல்லா ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா குழந்தைங்க வந்து சின்ன சின்ன குழந்தைங்கன்னா வந்து நான் ஒரு மாசத்துல இருந்து அது நியூ பார்ன்ல இருந்து பன்னெண்டு மாதம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து முதுகில் வந்து முதல்ல வந்து குழந்தைங்க வந்து கையில் பிடிச்சிட்டு இந்த கழு ஹெட்டு வந்து கீழே இருக்கிற மாதிரி இருந்துட்டு முதுகில் வந்து நாலு தடவை அஞ்சு தடவை பேக் ப்ளோஸ் பண்ணணும். இந்த மாதிரி அடி கொடுக்கணும், ஷார்ப்பாக பண்ணணும். ஏன்னா வந்து நீங்கள் சரியாக பண்ணலைன்னா வந்து குழந்தை உயிர் போயிடும். அஞ்சு பர்தர் முடிச்சுட்டு அப்புறம் புரட்டி போட்டு நெஞ்சிலையும் அதே மாதிரி அஞ்சு தடவை பண்ணணும். அந்த மாதிரி பண்ணீங்கன்னாவே மோஸ்ட் ஆஃப் டைம் அந்த அப்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரிலீவ் ஆயிடும். அந்த அடைச்சிருக்கிறது வந்து சரியாக வந்துடும். அது எவ்வளோ தடவை பண்ணோம்னா வந்து as long as அது வெளியில் வர வரைக்கும் பண்ணணும். எப்போ CPR நீ பார்க்கலாம், நீங்கள் வந்து நெஞ்சு அழுத்துறீங்க, முப்பது தடவை அழுத்துறீங்க, ப்ரீத் பண்ணுறீங்க, எவ்வளோ நேரம் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னா வந்து ஒன்று வந்து நீங்கள் பண்ண உடனே வந்து இந்த பேஷண்ட் இல்லைன்னா விக்டிம் வந்து நார்மல் ஆகி கண்ணை திறந்து சுவாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஸ்டாப் பண்ணிடலாம். அடுத்து ஆம்புலன்ஸ் வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா வந்து அப்போ ஸ்டாப் பண்ணிடலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் பயங்கர சோர்வாயிட்டீங்க, அதுக்கு மேலே கண்டினியூ பண்ண முடியல, அப்பவும் ஸ்டாப் பண்ணிடலாம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் நீங்கள் நினைவில் வச்சுக்கிறது வந்து என்னன்னா, சரியாக CPR பண்ணாட்டாலும் ஒன்றும் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அது பெட்டர்.
இவ்வளவு இம்பார்ட்டண்ட்டை வந்து எப்படி நம்ம தயாராக இருக்கிறது? ஒன்று வந்து B L S course நடத்துவான், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நடைமுறை பயிற்சி வந்து உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அதிகமாக்கும். இன்னொன்று வந்து AED இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஊரில் வந்து மால், பப்ளிக் பிளேசஸ் எல்லா இடத்துலையும் இருக்கும். அங்கே இருந்ததுன்னா அது வந்து எந்த இடத்துல இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, போய் எடுக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். இல்லைன்னா வந்து உங்கள் கம்யூனிட்டிலேயோ உங்களுடைய சிட்டிலேயோ சொல்லி அதை வாங்கி இம்பார்ட்டன்ட் இடங்கள்ல வச்சுக்கிறது நல்லது. எப்படி நம்ம நல்லா கற்றுக்கிறதுனா வந்து மற்றவர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும் போது குடும்பம், நண்பர்கள் எல்லாத்தையும் வந்து இதை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா அது இந்த துரதிருஷ்டவசமான சமயங்கள் வந்து உங்கள் வீட்டிலே நடக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு நடக்கலாம், உங்கள் பக்கத்து வீட்டில் நடக்கலாம். இது தெரிஞ்சு வச்சுக்கிறது அவங்களோட உயிர் காக்கும். தவறுகள் நடக்கிறத பற்றி பயப்படக்கூடாது. எதுவும் சொல்ல செய்யாமல் இருக்கிறத காட்டிலும் தவறாக செய்கிறது ஓகே தான். அப்போ தான் வந்து தவறு செய்யலேருந்து அதுலேருந்து சரி பண்ணிட்டீங்கன்னா இன்னும் நல்லா பண்ணுவீங்க. அடுத்த அடுத்து வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது ரொம்ப பீதி ஆகக்கூடாது, அமைதியாக இருங்க. இதெல்லாம் கற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அமைதியாக இருக்கலாம். நிறைய இடங்கள்ல வந்து நீங்கள் உயிர் காத்துடலாம், உங்களால் உயிரை காப்பாற்ற முடியும். உதவி வரும் வரை நீங்களும் உதவியாக இருக்கலாம், ஆம்புலன்ஸ் வர வரைக்கும். இத்துடன் இந்த காணொலி நிறைவேறுகிறது. மற்றும் அடுத்த காணொலியில் காண்போம். நன்றி.